மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு பணிவான வணக்கங்கள். சுற்றுச்சூழல், காலநிலை மாற்றம் மற்றும் வனத்துறையின் சார்பில் தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் மூலம் உதவி வன பாதுகாவலர் பதவி மற்றும் தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியத்திற்கு நேரடி நியமனம் மூலம் தெரிவு செய்யப்பட்ட உதவி பொறியாளர்களுக்கு பணி நியமன ஆணை வழங்கும் விழாவிற்கு வருகை தந்துள்ள மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை அன்புடன் வரவேற்கிறோம். இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெறும் மாண்புமிகு சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றம் அமைச்சர் அவர்களையும், மாண்புமிகு வனத்துறை அமைச்சர் அவர்களையும், மதிப்பிற்குரிய தலைமைச் செயலாளர் மற்றும் வனத்துறை உயர் அலுவலர்களையும் அன்புடன் வரவேற்கிறேன். தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் மூலம் உதவி வன பாதுகாவலர் பதவிக்கு நேரடி நியமனம் மூலம் தெரிவு செய்யப்பட்ட 9 நபர்களுக்கும், தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியத்திற்கென தேர்வு செய்யப்பட்ட 43 உதவி பொறியாளர்களில் அடையாளமாக 5 நபர்களுக்கும் பணி நியமன ஆணைகளை வழங்குமாறு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
உதவி வன பாதுகாவலர் பணி நியமன ஆணை பெறுவோர் செல்வி கே. கீர்த்தனா, திருமதி எம். பிரதீபா, செல்வி ஏ. குணசீலி, திரு அருண்மொழிவர்மன், திரு எஸ். பிரதாப், செல்வி we. Sarmathi, Selvi K. Geetha, Selvi B. Priyadarshini, Thiru M. M. Karthikeyan. குழு புகைப்படம். நியமன ஆணை பெறுவோர் பெயர் பட்டியல். திரு we. Shamkumar, திருமதி எஸ் பிரியங்கா. திருமதி திவ்யபிரியா. திரு எம் சுவாமிநாதன். திரு கே சிவகுமார்.
வனத்துறை சார்பாக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இந்நிகழ்ச்சியில் பங்கு கொண்ட மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் மற்றும் உயர் அதிகாரிகளும் என் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.